Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆந்திரா ஸ்டைல் முட்டைக்கோஸ் பக்கோடா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கணும், அதே விதத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோள மாவு எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அப்புறம் ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு 3 வெங்காயம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸ் வந்து ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு மாவெல்லாம். இந்த அளவுக்கு உதுத்து போடுற அளவுக்கு ஸ்டேஜில் இருந்தால் போதும். ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணி பக்கோடா வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். மாவு பிணைஞ்ச உடனே போட்டுருணுங்க, ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. முட்டைக்கோசு தண்ணி விடும், வெங்காயமும் தண்ணி இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். ரொம்பவும் டைம் எடுக்காதுங்க, ரொம்பவும் ஹெல்த்தியாக வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே கிறிஸ்பியாக ஹெல்த்தியாக ஆந்திரா ஸ்டைல் முட்டைக்கோஸ் பக்கோடா வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். 10 நிமிஷம் தாங்க ஆங்க, அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு பெஸ்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு கூட சொல்லலாம். பாருங்கள்.